Mahanadhi சீரியல்ல நம்ம விஜய் ஒரு முடிவோட தான் வந்திருக்கிறாப்ல. இங்க நம்ம காவேரியோட வீட்டு கதவை தட்டி, நான் இன்னைக்கு தான் வீட்டுக்கு குடி வந்திருக்கேன், அதனால பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், பூஜைக்கு தேங்காயெல்லாம் உடைச்சிட்டேன், ஆனா வந்து பாத்தீங்கன்னா விளக்கு ஏத்தணும், அதுக்கு தீப்பெட்டி இல்ல, உங்களோட தீப்பெட்டியை கொடுத்தீங்கன்னா அதுல இருக்கிற ஒரே ஒரு குச்சால நான் விளக்கு ஏத்திக்கிட்டு அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நம்ம காவேரியோட அம்மா என்ன செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். விஜயோட மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறாங்க. ஆனாலும் நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா அத ஒரு காமெடியா தான் பாத்துக்கிட்டு இருக்கிறாப்ல. இங்க காவேரியோட பாட்டி வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுறாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா காவேரி காவேரியோட அம்மாவை தவிர வேற யாரும் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க இல்லையா? காவேரி மனசுக்குள்ளாரியே வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்கிறாங்க. இவங்க என்னடானா டக்குன்னு கதவை சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் பங்கஜ மாமியை காமிக்கிறாங்க, அதாவது ஹவுஸ் ஓனர். சோ பங்கஜ மாமியும் மாமாவையும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா பால் காய்ச்சி அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏத்தி எல்லா பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பங்கஜ மாமி நான் பாலை எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுறாங்க. மறுபடியும் பால் எடுத்துக்கிட்டு கதவை தட்டுறாப்ல. யாராவது அப்படின்னு ஓபன் பண்ணி பார்த்தா நம்ம விஜய் தான் நிக்கிறாப்ல. சோ பால் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லி பங்கஜ மாமி தான் சொன்னாங்க அப்படின்னு விஜய் மறுபடியும் ஆரம்பிக்கிறாப்ல. இங்க வந்து பாத்தீங்கன்னா காவேரியோட அம்மாவால என்ன செய்யறதுனே தெரியல. என்ன சொல்லி திட்டினாலும் தான் நம்ம விஜய் வந்து அதை சீரியஸாவே எடுத்துக்க மாட்டேங்கிறாப்ல இல்லையா? அதனால எவ்வளவோ ஏதோ சொல்லி பாக்குறாங்க, முடியவே முடியல. பாட்டி நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லி அதுல இருந்து ஒரு டம்ளர் எடுத்து அவங்க பால் குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இவங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்கவே இல்லை. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. இங்க காவேரியோட அம்மா வந்து விஜய் தாத்தாவுக்கு போன் பண்ணி, இந்த மாதிரி உங்க பேரன் இங்க வந்து இவ்வளவு அட்ரா அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல, எங்களை நிம்மதியாவே வாழ விட மாட்டாரா அப்படின்னு சொல்ல, தாத்தா உடனே போன் பண்ணி விஜய் கிட்ட சொல்ல, விஜய் இருந்துகிட்டு நான் காவேரி இல்லாம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.